அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்ம நாட்டில் பெண்ணுரிமை பேசுறதுக்கு யார் தான் பேசுறதுன்னு தெரியல அப்படின்ற அளவுக்கு இருக்குது. ஆனாலும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் பெண்ணுரிமை நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கூட்டம் பெரியாரிய கூட்டம், திராவிட கழகத்தினுடைய கூட்டம். இந்த கூட்டத்தை பார்த்து கேலி செய்கிற கூட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா bjp. இந்த bjp கேலி செய்கிற பொழுது என்ன சொல்லிச்சுன்னா, பெண்ணுரிமைக்கு உங்களுக்கு என்னங்க அப்படின்னு சொல்லிச்சு. எதுங்க காரணமாக காட்டுறீங்கன்னு கேட்டால், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் போது வேட்பாளரை நிறுத்துறதுல 2 பெண்கள் தான். ஒன்று முத்தமிழறிஞருடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க, இன்னொருத்தவங்க தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் நிப்பாட்டிருந்தாங்க. அப்போது இதை பற்றி ரொம்ப கடுமையாக விமர்சித்தாங்க. நம்மளும் கேட்குறப்ப நம்ம கரெக்டு தான் தோணுச்சு. இப்போ அண்மையில் பிஜேபியினுடைய மாவட்ட நிர்வாகிகளுடைய பட்டியல் வெளியாக இருக்குது. இந்த மாவட்ட நிர்வாகிகள் பட்டியலில் கட்சியின் உள்கட்சி நிகழ்வு தான் வெளியிட்டிருக்கிறாங்க. சைடில் போட்டோ போட்டிருக்கேன், பார்த்துக்கிடுங்க. இதில் வெளியிட்டதில் ஒரே ஒரு பெண், ஒரே ஒரு பெண்ணு தான். இவங்க நமக்கு பெண்ணுரிமை பாடம் எடுக்கிறாங்க தமிழ்நாட்டுக்கு. எப்படிங்க? சங்க காலத்திலிருந்தே பெண் புலவர்கள் இருந்திருக்கிறாங்க. எங்களுக்கு ஆண்டாளை பற்றி இப்படி அப்படின்னு சொல்லி கோபப்பட்ட அந்த குரூப்பு ஆண்டாள் பாசுரம் எழுதுனாங்க, அதை இப்படி நம்ம டைமண்டு முத்து இப்படி பேசலாமான்னு கோபப்பட்டுவீங்க. ஒரு கூட 4 பெண் மாவட்ட செயலாளர்கள் அறிவிச்சு விட்ருக்கலாமே. அது சரி, வேட்பாளர்களை பெண்கள் அதிகம் நிறுத்த போகிறதில்ல, அது எங்கிட்டு போய் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சரி, வேட்பாளர் தான் அறிவிக்கல, மாவட்ட செயலாளர் அறிவிச்சு விடலாமே. திமுக ஆகாத கட்சி சரி, உங்களுக்கு நாம் தமிழர் ஆகாத கட்சி சரி, bjp நீங்கள் சரியான தானே, ஒரு 4-5 மாவட்ட செயலர் பெண்கள் அறிவிச்சு விட்டுருக்கலாம்ல. அப்படியே இருக்குது. இந்த மாவட்ட செயலாளர் பட்டியலெலாம் நிறைய பார்த்தேன். நிறைய பேர் ஏற்கனவே சோசியல் மீடியாவில் அறிமுகமான முகங்களாக இருக்கிறாங்க. அதில் அண்மையில் ஒருத்தர் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு சீட்டு கேட்டு உள்கட்சி விவகாரத்தால் சீட்டு கொடுக்க கட்சியில் தூக்கிட்டாங்க. தூக்கிட்டதா கொஞ்சம் ஓரங்கட்டி வச்சாங்க. அவர் தொகுதியில் 2 பெரும் சாதி கட்சி தலைவர்களும் போட்டிக்கிட்டாங்க. அந்த இடத்த இப்போ அவர் ஒருத்தர் ஃபில்லப் பண்ணியிருக்காப்புல. உண்மையிலே அவர் அந்த பகுதியில் கொஞ்சம் வாய்ஸ் ஏறிக்கிட்டு வருது. இது வர்ற சட்டமன்ற தேர்தலுக்கோ அதுக்கடுத்தக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கோ அந்த இருப்பை தக்க வச்சு தன்னுடைய கட்சியின் பலத்தை காட்டி தான் தேர்தலை வெற்றி பெறுவாராங்கிறதெல்லாம் வருங்காலத்தில் பார்ப்போம். நான் யாரை சொல்கிறேன் அப்படிங்கிறது இந்த பட்டியல் போட்டு விட்ருக்கேன், மறுபடியும் நான் ஃபோட்டோ போடுறேன், பார்த்துக்கிடுங்க. அந்த பட்டியலில் இருக்கிற எந்த நபரை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படிங்கிறத bjp சம்மந்தப்பட்ட விஷயங்களை, அதாவது அரசியலுக்குள்ளே தேடிட்டு இருக்கிற பொழுது மாவட்ட செயலாளர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தேடி இன்டெப்த் பாலிடிக்ஸ் தேடிட்டு இருக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்துட்டு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி நான் எந்த தொகுதியினுடைய மாவட்ட செயலரை பற்றி சொன்னேன் அப்படின்றத டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விடுங்க, சரி கமெண்டில் போட்டு விடுங்க, பார்ப்போம். நம்ம கமாண்ட் ஃபஸ்ட்டு கமெண்டில் போட்டு இன்னொரு விஷயத்தை பின் பண்ணி விடுறேன். அது என்னென்னா, வழக்கம் போல் சொல்கிறது தான், நமக்கு நாமே ஊடகம் அப்படின்றதுக்காக ஒரு ஊடகத்தை ஆரம்பித்தோம். அதற்கு பெயர் நாம் மீடியான்னு வெப்சைட்டு. நம்முடைய செய்திகள் மட்டும் இல்லாமல் உங்களுடைய செய்திகளையும், நாங்கள் போடுற செய்தி மட்டும் இல்லாமல் நீங்கள் போடக்கூடிய செய்திகளை நாங்கள் அதில் வெளியிடுறதுக்கு தயாராக இருக்கோம். உங்களுடைய செய்திகள் எடுத்து கீழே வந்து அதில் அட்மின் பேஜ் இருக்கும், கீழே நம்ம கான்டாக்டர்ஸ்ன்னு போட்டுருக்கோம், அதில் போட்டு விட்டிங்கன்னா நாங்கள் செய்திகளை படித்து பார்த்துட்டு ஏற்புடையது தானா பட்டி டிங்கரிங் பண்ணலாம் பண்ணிவிட்டு பப்ளிஷ் பண்ணி விட்ருவோம். அதில் இன்னொரு விஷயமும் சொல்ல விரும்புகிறேன். அந்த வெப்சைட்டில் 10 ரூபாய்க்கு விளம்பரம் தர்றோம் ஒரு நாளைக்கு. 24 ஹவர்ஸ் உங்களுடைய ப்ராடக்டோட விளம்பரம், உங்களுடைய கம்பெனியோட விளம்பரம், நீங்கள் பண்ணக்கூடிய சேவையினுடைய விளம்பரத்தை 10 ரூபாய், வெறும் 10 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு. உலகத்தில் யாரும் இந்த காஸ்ட்டில் கொடுக்க முடியாது. கூகுளில் யூடியூப்லேயே நீங்கள் ஆடு போட்டால் கூட 10 ரூபாய் யூடியூப்கார விளம்பரத்தை காட்ட மாட்டியா. அவ்வளவு ரொம்ப கம்மியான காஸ்ட்டில் கொடுக்குறோம். இது எப்போ வரைக்கும் பண்ணால் நீங்கள் எவ்வளோ நாளைக்கு நமக்கு 10 ரூபாய்க்கு ஆதரவு கொடுக்கலாம், அவ்வளோ நாள் வரைக்கும். ஒரு டீயோட ப்ரைஸில் ஒரு விளம்பரத்தை கொடுக்குறோம். யூஸ் பண்ணிக்கிடுங்க. பிஸ்னஸ் பண்ண தெரிஞ்சவங்க, பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த 10 ரூபாய்க்கு ஆட் அப்படின்றது உண்மையிலே போய் சேர்ந்துச்சு, அந்த தகவல் போய் சேர்ந்துச்சுனாலே கண்டிப்பாக அவங்க பயன்படுத்திக்கிடுவாங்க. ஏன்னா ஒரு சின்ன விளம்பரம், ஒரு சின்ன ரொம்ப கம்மியாக ஒரு லோக்கல் டிவியில் விளம்பரம் கொடுக்கணுன்னா கூட 2000 ரூபாய்க்கு குறையா பண்ண முடியாது. சரி, நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.